அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. வருடத்தில் 12 அமாவாசை வந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்ச அமாவாசைன்னு அழைக்கப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு சிறப்புனா, இந்த அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள், அதாவது இந்த மகாலயபட்ச நாட்கள்ல முன்னோர்கள் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துவாங்க, நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 15 நாட்களுமே திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்குரிய ஒரு முக்கியமான நாளாகவும் கருதப்படுது. அதிலும் குறிப்பாக இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுத்தால் அந்த குடும்பத்துல 16 தலைமுறைக்குமே பார்த்தீங்கன்னா செல்வம், 16 செல்வங்களுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நிறைய குடும்பங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, குழந்தையின்மை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, அகால மரணம், ஆக்சிடென்ட் ஆயிடுது, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. இதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா முறையான திதி தர்ப்பணம் கொடுக்காதது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா முறையான திதி தர்ப்பணம் கொடுத்தாதான் அந்த ஆத்மாவானது சாந்தி அடைஞ்சு அது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். எங்க வீட்டில் இறந்த முன்னோர்கள் தானே, எங்களுக்கு ரிவெஞ்ச் வைக்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக கேள்வி கேட்பீங்க. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் திதி தர்ப்பணத்தை முறையாக கொடுக்கும் வரை அது ஒரு ஆத்மா தானே தவிர உங்கள் உறவாக கருதப்படாது. அதனால தான் முறையான திதி தர்ப்பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாளில் கண்டிப்பாக உணவளிக்கணுங்க. ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும். உணவளிக்கும் போது கண்டிப்பாக கர்ம வினை தீரும். நமது சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை தினம்தோறும் செய்துட்டு இருக்கிறோம். அமாவாசை நாளில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புரட்டாசி மகாலய அமாவாசை நாளில் கொஞ்சமா தர்பை புல் எடுத்துக்கோங்க. இந்த தர்பை புல்லை கொஞ்சம் எடுத்து நிலைவாசல் வைங்க, கொஞ்சம் பூஜையில் வைங்க, கொஞ்சம் சமையலறையில் வைங்க, கொஞ்சம் படுக்கையறையில் வைங்க. இது எல்லாத்தையும் இரவு கலெக்ட் பண்ணி வீட்டுக்கு வெளியில கொண்டுட்டு போய் கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இவ்வாறு செய்யறதுனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும், மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் கிடைக்கும், குலதெய்வத்தோட வசியம் உண்டாகும், தன ஆகர்ஷண சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.